வணக்கம். Fortune F A I zero two C C E M இந்த சாப் கட்டர் வந்து எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அப்படி உள்ளே விடுங்க. எடுங்க. சாப் கட்டர் கியர் பாக்ஸில் வந்து ரெண்டு போல்ட் இருக்கும். அந்த போல்ட்டை கழட்டிட்டு அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிடலாம். அதில் வந்து ninety grade oil, gear oil வந்து ஒரு இரநூத்தம்பது எம்எல் ஊற்றுனா போதுமானது. அதே மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
சரிங்களா? இதுக்கெல்லாமே இந்த வீலுக்கெல்லாமே கிரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. இது ரெண்டு இதுக்கும் கிரீஸ் அப்ளை பண்ணிக்கணும். இந்த ரெண்டு கப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு கப்புக்கும் நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பல்லு இந்த இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றினோம்னா போதும். அப்புறம் இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக டைட் வச்சுருங்க. இதில் ஆயில் ஊற்றியாச்சு நம்ம. அந்த மாதிரி இந்த ரெண்டு போல்டிங் கழட்டிட்டு ஊற்றிட்டீங்களா போதும். மறுபடியும் இதை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. கிரீஸ் அப்ளை பண்ணுறது இந்த ரெண்டு கப்பு சரிங்களா? இப்போ முறை மாட்டுறது தட்டு விடுறது செய்யுது பார்க்க. இந்த ரெண்டு போல்டு இதை காமி, இந்த போல்டு ரெண்டையும் கழட்டணும், இதுவும் இதுவும் கழட்டணும். ஓகேங்களா? இந்த ரெண்டு போல்டையும் கழட்டணும். நம்ம வந்து தட்டு விடுறதுக்கு இந்த முறை மாட்டுறதுக்கு இந்த முறத்தை காமிக்க, இந்த முறை சிங்கி அங்க போங்கண்ணா. சிங்கேஷ்மா இந்த மாதிரி முறத்தை போட்டுக்கணும்.
ம்.
முறத்தை போட்டுட்டு இந்த போல்டு ரெண்டும் இது ரெண்டு போல்டையும் போட்டுட்டு நல்லா டைட்டு வச்சிடணும். இப்போ வந்து நம்ம மோட்ரு வந்து ஓ ஓட்டுறது எப்படிங்களா, இது நம்ம பிளக்ல சொருவிக்கணும். சொருவிட்டு இந்த சுவிட்சு போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக் மிஷின் ஓடும். நீங்கள் தட்டு இதில் தான் விடணும். இல்லை தட்டு இதில் விட்டிங்கன்னா இது வழியாக வெளியே வரும், இது வழியாக வெளியே வரும். சரிங்களா? ஓடக்குள்ளே இங்கே எதுவும் கையெல்லாம் எதுவும் வைக்கக்கூடாது. எது பண்ணாலும் ஆஃப் பண்ணிட்டு தான் பண்ணணும். இப்படி தான் முறை மாட்டணும். டூ ஹெச்பி மோட்ரு சரிங்களா? வீட்டுக்காரங்களே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்படி தான் மோட்ரு ஓடும். பார்த்துக்கோங்க, இப்படிதான் மிஷின் ஓடும்.